இன்றைக்கி தேங்காய் பால் கட்டி சாதமும் எள்ளு உளுந்து வைத்த ஒரு அட்டகாசமான துவையலும் செய்ய போகிறோம். சாட்டாக தான் காமிச்சிருக்கேன். என்னோடய FM சமையலில் தேங்காய் பால் கட்டி சாதம் செய்திருக்கேன். FM சமையலில் பாருங்கள், அருமையாக இருக்கும் இந்த கட்டி சாதம். லஞ்சு பாக்ஸு, ஊர் பயணம் நம்ம போனால், வெளியூர் போனாக்கா நம்ம வந்து செய்து சாப்பிட்லாம். குழம்பு இல்லாத நேரத்தில் செய்யலாம். இது அல்சர் பிரச்சனைக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப வயிறு புண்ணுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது இந்த தேங்காய் பால் சாதம், கட்டி சாதம் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு சொல்லிடுறேன். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் வந்து ஒரு 6-7 டீஸ்பூன் சேர்த்துட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு, இதுக்கு பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருப்போம். அப்புறம் காய்ந்த மிளகாய் 3, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், எல்லாமே சாட்டாக காமிக்கிறேன். கருவேப்பிலை கொத்து காய்ந்த மிளகாய் போட்டுப்போம். அதை வறுத்துப்பேன். வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். ஒரு கருவேப்பிலையும் சேர்த்து நீங்கள் இப்போ மிக்சி ஜாரில் பொடி பண்ணதை எடுத்து போடணும். அதுதான் மெயின் இதுக்கு கட்டி சாதத்துக்கு. வெந்தயம் 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 3, கருவேப்பிலை ஒரு கொத்து. நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி அந்த எண்ணெயிலே தாளிப்பு கொடுத்துருன்னு. கொடுத்துட்டு அடுத்தது வந்து அந்த ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காயில் புளி வந்து ஒரு லெமன் சைஸு புளி வந்து அது எல்லாத்தையும் ஒன்றாவே அரைச்சிடணும். அந்த தேங்காவை அரைச்சிட்டு தேங்காய் பாலும் புளியும் நல்லா எடுத்துட்டு ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு அளவுக்கு இந்த தேங்காய் பால் புளி கரைச்சலை நம்ம வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நல்லா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான் சேர்க்கணும், கல் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடின்னு, இது வந்து தேங்காய் பால் சேர்க்கறதுனால இது நுரைச்சிக்கிட்டுலாம் வந்து திப்பி திப்பியாலாம் ஆகாது, கரெக்டாக வரும். ஆனால் வந்து மூடி வச்சுட்டாக்கா நம்ம வந்து அப்படியே பொங்கிடும். பார்த்து செய்யணும், பக்குவமாக மீடியமாக வச்சு. இப்போ இந்த துவையலை வந்து நம்ம அரைச்சிருவோம். துவையல் வந்து 1/4 கப்பு உளுந்து, 1/4 கப்பு எள், அப்புறம் வந்து 2 பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கின்னு இப்போ ரைஸ் எடுத்து நான் இதில் போட்டு சேர்க்குறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடின்னு பச்சை மிளகா, சிறிய துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து பூண்டு 3 பல், தேவையான அளவு உப்பு, சிறிய துண்டு புளி எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து துவையலை வந்து அரைச்சிக்கணும். சூப்பராக இருந்துச்சுங்க, அருமையாக அட்டகாசமாக இருந்துச்சு இந்த கட்டி சாதத்துக்கு. முட்டை அவியல், மாம்பழம், அப்புறம் வந்து இந்த உளுந்து எள்ளு வைத்த நீங்கள் கருவேப்பிலை 2 கொத்து போட்டு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டுலாம் போட்டு செய்து பாருங்களேன். அவ்வளோ அட்டகாசமாக பிரமாதமாக இருந்துச்சு. இப்போ வந்து கட்டி சாதம் வந்து தம்மில் போடுறதுக்கு வந்து கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு தம்மில் வந்து ஒரு 7 நிமிஷம் ஒரு 6 நிமிஷம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அவ்வளோ தாங்க, தேங்காய் பால் கட்டி சாதம் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. லைக் பண்ணாதவங்க லைக் போட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. என்னுடைய FM சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றிடுவோம். பார்க்கும் போதே கம கமன்னு வாசனையாக அவ்வளோ எடுத்து சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டு வேறு லெவல் தான். நீங்கள் செய்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இதோட ரெசிபி வந்து நான் வந்து தனியாக நான் வந்து 2 முறை நான் வந்து வீடியோவில் FM சமையலில் போட்டிருக்கேன், பாருங்கள். ஹாட் பாக்ஸில் மாற்றிட்டு இதுக்கு மேலே மல்லி, கருவேப்பிலை மல்லி இதுக்கு வந்து சேர்க்கணும். மல்லி சேர்த்துட்டு நம்ம அடுத்தது சாப்பிட வேண்டியது தான். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பபாய்.